வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஆல்ரெடி தமிழில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க என்ன கண்டென்ட்னு. ஆமாங்க, வெறும் பதினஞ்சு ரூபாயை வச்சுக்கிட்டு சென்னையில் மூணு வேளையும் வயிறார சாப்பிட போகிறோம். எப்படி சாப்பிடலாம்னு பார்த்துடலாமா? நிறைய பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க அம்மா உணவகம்னு. ஆமாங்க, கண்டிப்பாக அம்மா உணவகமே தான். நம்ம ரூம்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் ஒரு அம்மா உணவகம் இருக்குது, அங்கே வந்துட்டோம். சரிங்க, அம்மா உணவகத்தில் உள்ள மெனுவெல்லாம் பார்க்கலாம் வாங்க. அம்மா உணவகம் விலை பட்டியல். காலை உணவு நேரம் ஏழு மணி முதல் பத்து மணி வரை இட்லி ஒன்றுக்கு ஒரு ரூபா, பொங்கல் வந்து அஞ்சு ரூபாங்க. மதிய உணவு நேரம் பன்னெண்டு மணி முதல் மூணு மணி வரை சாம்பார் சாதம் அஞ்சு ரூபா, கருவேப்பிலை சாதம் அஞ்சு ரூபா, எலுமிச்சை சாதம் அஞ்சு ரூபா, தயிர் சாதம் மூணு ரூபா. இரவு உணவு நேரம் மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை சப்பாத்தி இரண்டுக்கு மூன்று ரூபா. இங்கு பார்சல் வழங்கப்பட மாட்டாது. சரிங்க, இப்போ நம்ம கையில் ஒரு அஞ்சு ரூபா இருக்குது, அதை கொடுத்து நம்ம அஞ்சு இட்லி வாங்கி சாப்பிட போகிறோம். அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு இட்லி வாங்கியாச்சுங்க. முன்ன வந்து சட்னியெல்லாம் கொடுப்பாங்களா, இப்போ வந்து சாம்பார் மட்டும்தான். சாம்பார் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, பரவாயில்ல இருக்கட்டும். நம்ம வந்து ருசிக்கு சாப்பிட வரல, பசிக்கு தாங்க சாப்பிட வந்திருக்கோம். அது மாதிரி முடிஞ்ச அளவு சாப்பாடு வந்து வீணாக்காதீங்க. ஏன்னா பிற்காலத்தில் வந்து உணவோட மதிப்பு எப்படி வேணாலும் மாறலாம். பரவாயில்லைங்க, அம்மா உணவகம் பக்கத்திலே வீடு உள்ளவங்கலாம் இங்கே தான் வந்து சாப்பிட்றாங்க. ஓரளவு ஓகே தாங்க, அந்த அளவுக்குலாம் குறை சொல்லிட முடியாது, சாப்பிட்ற அளவுக்கு தாங்க இருக்குது. சரிங்க, அஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு இட்லி சாப்பிட்டு காலை சாப்பாடை கடத்திட்டோம். அடுத்து மத்தியான சாப்பாட்டை பார்ப்போமா? சரிங்க, மதியானம் ஆனதும் மத்தியான சாப்பாட்டுக்கு ரூம்ல இருந்து அம்மா உணவகத்துக்கு கிளம்பிட்டோம். போர்டுல வந்து நாலு வெரைட்டி கொடுத்துருந்தாங்க மத்தியான சாப்பாடு. ஆனால் ஒன்று மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது, அது சாம்பார் சாதம் மட்டும்தான். அஞ்சு ரூபாயா அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்து சாம்பார் சாதம் வாங்கியாச்சுங்க. இதில் அல்டிமேட் என்னன்னா அந்த தக்காளி தொக்கு தாங்க, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நல்லா வயிறார சாப்பிட முடிஞ்சுங்க. நான் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் வயிறார சாப்பிட்டாங்க. பரவாயில்லைங்க, ஃபேன் வசதி, டேபிள் வசதி எல்லாம் இருந்துச்சு. நல்லா இடத்த சுத்தமாலாம் வச்சுருந்தாங்க. என்ன ஒன்று உட்காந்து சாப்பிட்றதுக்கு சேர் தாங்க பத்தலை. அப்புறம் வழக்கம் போல் ஒத்த பருக்கையும் விடாமல் மொத்தமாக சாப்பிட்டாச்சு. நம்ம பாலிசி என்னன்னா வாங்கக்கூடாது, வாங்கினா வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க, அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்களுமே ஃபாலோ பண்ணால் ரொம்பவே நல்லது. அப்புறம் மறுபடியும் நைட்டு சாப்பாடுக்காக வந்துட்டோங்க. போர்டில் வந்து நைட்டு சாப்பாடு வந்து சப்பாத்தின்னு இருந்துச்சு. ஆனால் மாவு காலி ஆயிடுச்சாங்க, அதனால தக்காளி சாதம் தான் போட்டாங்க. பரவாயில்லைங்க, தக்காளி சாதம் உண்மையில நல்லா தான் இருந்துச்சு. இப்போயுமே தக்காளி தொக்கு வச்சுருந்தாங்க. எனக்கு அந்த தக்காளி தொக்கு தாங்க ரொம்பவே பிடிச்சிருக்கு. பரவாயில்லைங்க, இனிமேல் டெய்லியுமே வந்து சாப்பிட்லாம்னு நினைக்கிறேன். சரிங்க, வெறும் பதினஞ்சு ரூபாயை வச்சுக்கிட்டு சென்னையில் வந்து மூணு வேளையும் வயிறார சாப்பிட்டாச்சு. அது நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. சரிங்க, எல்லாம் பார்த்து பத்திரமா இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.